பிப்ரவரி மாதம் நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி பாகிஸ்தானில் நடக்குது. பாகிஸ்தானுக்கு இந்தியா ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் இந்தியாவில் நடந்த குண்டுவெடிப்புக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்ரீலங்கா டீமுக்கு நடந்த ஷூட்டிங்க்கு அப்புறம் இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போகிறதில்ல. என்ன தான் எல்லா டீமும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பாகிஸ்தானுக்கு போக ஆரம்பித்தாலும் இந்தியா வந்து அவங்க ஸ்டாண்டில் தெளிவாக இருக்காங்க. அந்த நிலமையில தான் போன வருஷம் ஏசியா கப் வந்து பாகிஸ்தானில் நடந்தது. இந்தியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் மேட்சை நாங்கள் பாகிஸ்தானில் ஆட மாட்டோம்னு சொன்னதுனால இந்தியாவோட மேட்ச் மட்டும் ஸ்ரீலங்காவில் நடந்தது. இந்தியா ஃபைனல் போனால் ஃபைனல் வந்து ஸ்ரீலங்காலையும், இந்தியா ஃபைனல் போகலைன்னா ஃபைனல் வந்து பாகிஸ்தான்லேயும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் எட்டு வருஷம் கழித்து நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி மறுபடியும் பாகிஸ்தான்லேயே நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. இந்தியா வந்து ஸ்டார்டிங்லேயே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா போகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ஏன்னா இந்தியாவுக்காக மேட்சை வேறு ஊரில் நடத்தும் போது அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் அதிகம். இதுவே பாகிஸ்தான்லேயே நடத்தினா இருக்கிற மேட்சோட சேர்த்து அந்த மேட்சும் நடத்தினா அவங்களுக்கு செலவு கம்மி. ஆனால் இப்போ இந்தியா போகாதனால இந்தியா மேட்சை சார்ஜா துபாய் அப்படின்னு சொல்லி நடத்துவாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த நிமிஷம் வரைக்கும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எங்கேருந்தும் வரல. ஆனால் பாகிஸ்தான் வந்து அவங்க டோர்னமெண்ட்டை பாகிஸ்தான்குள்ளேயே நடத்தணும் அப்படின்னு ஃபுல்லாக முடிவு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஸ்ரீலங்கா குவாலிஃபை ஆகலை. பாகிஸ்தான் சைடுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வரலன்னா என்ன, இந்தியாவை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிவிட்டு ஸ்ரீலங்காவை ஒரு டீமாக ஆட் பண்ணுங்கள் அப்படின்னு பாகிஸ்தான் சைடில் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியா வரலன்னா ஸ்பான்சர்ஸ் வந்து நிறைய பேர் வெளியே போயிடுவாங்க. இந்தியன் டீமை வச்சு தான் அவங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸே உண்டு. இப்போ இந்தியா வந்து வெளியே டிஸ்குவாலிஃபை பண்ணால் நிறையா ஸ்பான்சர்ஸ் வந்து விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஐசிசிக்கும் நல்லா தெரியும். ஏன்னா இந்த வருமானம் வந்து ஐசிசிக்கும் தான் உண்டு. இப்போ ஐசிசிக்கு வருமானத்தை தான் பார்ப்பாங்களே ஒழிய இந்தியாவை வந்து எப்படியாவது டோர்னமெண்ட் ஆட வைப்பாங்க, ஹைப்ரிட் மாடலை ஓகே சொல்ல வச்சு. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து இப்போது பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்டே கேட்டிருக்காங்க, இதை வந்து நம்ம எப்படி டீல் பண்ணலான்னு. ஆனால் இப்போ கூட பக்கமாக அங்கே ஒரு குண்டு வெடிச்சதுனால சேஃப்டி ரீசன்னு இந்தியா சொல்கிறதுல தப்பு இல்லை. அதனால் இந்தியா வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போது போவாங்களா மாட்டாங்களா, இந்தியா வந்து அவங்களோட மேட்சை வேறு ஊரில் நடத்துவாங்களா இல்லை மொத்த டோர்னமெண்ட்டையும் தூக்கிட்டு போய் வேறு நாட்டில் வைப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்தியா உள்ளே வந்து ஆடணும் அப்படின்னு ஃபேர்மாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இதை வந்து மாற்றம் நிகழும், இந்தியா வந்து தனியாக விளையா வெளியே விளையாடும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கலாம்.